அதாவது ஒரு வாஸ்துப்படியான வீடு பணத்தை தருவதா அப்படிங்கிறது ஊர்ஜிதமாக சொல்ல முடியல. ஆனால் பணக்காரங்கெல்லாம் வாஸ்துப்படியான வீட்டில் இருக்காங்கன்னு வேணால் சொல்லலாம். பூனை ஒருத்தர் வந்து ரொம்ப பெட்ஸாக வளர்த்துட்டு இருப்பாங்க. இந்த பூனை வளர்க்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தடைபட்டு போயிருக்கும். ஏற்கனவே சொன்னது போல டிவோர்ஸ் ஆகிறது, சண்டை சச்சரவுடைய வாழ்க்கை, எதுக்கு எடுத்தாலும் பயம். என்னன்னா வந்து எனக்கு வந்து செய்வனை வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்கெல்லாம் தென்மேற்கரையில் பூஜை ரூம் வச்சிருக்கவங்க வந்து அப்படி பேசுவாங்க. நெகட்டிவாக யோசிக்கிறது,
சப்போஸ் ஒருவேளை அப்படி சொந்த வீட்டில் அப்படி இருக்கு, அப்போ அவங்க என்ன மாதிரி ரெமடிஸ் பண்ணணும்?
மாத்திரணும், அவ்வளோதான். இப்போ வந்து வடகிழக்கோ கிழக்கு மத்தியத்திலேயோ இல்லை வடக்கு பகுதியிலையோ வந்து டாய்லெட் வந்துருச்சு, ஒரு செப்டி டேங்க் இருக்குன்னா உச்சபட்ச நோயான கேன்சர் வந்துடும்.
சில பேருக்கு பணம் தங்கவே மாட்டேங்குது, நான் வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் தங்க மாட்டேங்குது, இதற்குன்னு ஏதாவது திசைகள் இருக்கா?
பெருகும் அப்படிங்கிறத விட என்ன மாதிரி தவறுகள் இருந்தால் இது பெருகாது அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. யார் யாரெல்லாம் வீட்டில் வடக்கு சேனலில் காலண்டர் மாட்டிருக்காங்களோ அவங்களுக்குலாம்
சார் வணக்கம்.
வெற்றிவேல் வீரவேல். வணக்கம் மேடம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பணம் சம்பாதிக்கணும், கையில் பணம் தங்கணும், கடன் இருக்கக்கூடாதுன்ற எண்ணம். இப்போ நிறைய பணக்காரர்கள் இருக்காங்க. அப்போ எல்லாருமே வாஸ்து பார்த்த வீட்டில் தான் இருக்காங்களா? அந்த அமைப்பில் தான் இருக்காங்களா?
நான் பார்த்த என்னுடைய அனுபவங்களில் பார்த்தீங்கன்னா பணக்காரங்க எல்லாருமே வாஸ்துவை நம்புகிறாங்க. அவங்க பெரும்பாலும் பெரிய வாஸ்து பாதிப்புள்ள வீட்டில் இருக்கிறது இல்லை, ஓரளவுக்கு நல்ல வீட்டில் தான் இருக்காங்க. ஒரு ச ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நல்ல வீட்டில் இருக்காங்க. சிறு சிறு பாதிப்புள்ள வீடை தான் அவங்களுக்கு வாஸ்து குறை அவங்ககிட்ட இருக்கும். மற்ற சாமானிய மக்கள் வந்து வாஸ்து நம்புறாங்களோ இல்லையோ, இவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து தான் நம்புறாங்க.
ஓகே, வெளியில் பார்க்கும்போது தெரியறதில்ல, ஆனால் உள்ள அதற்கான நம்பிக்கை இருக்கு.
பெரிய பெரிய அதிகாரிகள் சரி முதல் கொண்டு, பெரிய அரசியல்வாதிகள் முதல் கொண்டு, பெரிய தொழிலதிபர்கள் முதல் கொண்டு எல்லாத்து வீட்டுக்கும் நான் வாஸ்து பார்க்க போயிருக்கேன். வெளியே யாருக்குமே தெரியாது அவங்க பார்க்குறாங்களா இல்லையா. ஆனால் அவங்க எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, வாஸ்து தான் சார் எனக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம், அடுத்தது இந்த ஒரு பில்டிங் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க, இல்லை ஒரு ஒரு ஃபேக்ட்ரி வந்து கொண்டு வருவாங்க, இதுக்கெல்லாம் வாஸ்து பார்க்கறதுக்காக கூப்பிட்டு போயிருக்காங்க. பெரும்பாலும் அதில் பாதிக்கப்பட்டவங்க கூப்பிட்டுருக்காங்க. அந்த வீடும் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி நல்ல வீட்டில் இருந்து இந்த வீட்டை ரெனோவேஷன் பண்ணும்போது ஒரு தவறு ஏற்பட்டதால் பாதிப்பு இருந்திருக்கும், அப்படி கூப்பிட்டுருப்பாங்க. அதாவது ஒரு வாஸ்துப்படியான வீடு பணத்தை தருவதா அப்படிங்கிறது ஊர்ஜிதமாக சொல்ல முடியல. ஆனால் பணக்காரங்கெல்லாம் வாஸ்துப்படியான வீட்டில் இருக்காங்கன்னு வேணால் சொல்லலாம்,
அது உங்களுடைய அனுபவம், நீங்கள் பார்த்த அனுபவங்களில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம்.
அனுபவத்தினால் சொல்றது. ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்போ வந்து வீட்டில் பெட்ஸ் வளர்க்குறாங்க, அது பூனை, நாய், அழகுக்கு மீன் தொட்டி கூட இப்போ நிறைய பேர் வீட்டில் வைக்கிறாங்க. இந்த பெட்ஸ்னால அந்த வீட்டினுடைய வாஸ்து பாதிக்கப்படுமா, இல்லை வாஸ்துனுடைய அந்த பவர் வந்து கூட்டப்படுமா?
இங்கே பவர்லாம் கூடுவதற்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது, சரிங்களா? இப்போ பெட்ஸ் அப்படிங்கும்பொழுது என்னன்னா, வீட்டிற்காக வளர்க்கப்படக்கூடிய விலங்குகள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மாடு வளர்த்தலாம், ஆடு வளர்த்தலாம், கோழி வளர்த்தலாம், நாய் வளர்த்தலாம்.
இதெல்லாம் கிராமங்களில் தானே நிறையா வந்து செய்கிறாங்க.
நாய் வந்து வீட்டில் இருக்கிற நகர்ப்புறங்களை வளர்த்துறாங்கல்ல, சரிங்களா?
ஆ, நாய் மட்டும் வந்து இப்போ நிறைய பேர் வளர்க்குறாங்க.
பெட்ஸுனா இதெல்லாம் இது அதெல்லாம் வீட்டு விலங்குகள் அப்படின்னு பேர்.
இதை தாண்டி நீங்கள் பூனை ஒருத்தர் வந்து ரொம்ப பெட்ஸாக வளர்த்துட்டு இருப்பாங்க. இந்த பூனை வளர்க்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு போயிருக்கும் உங்கள் வீட்டில்.
ஓகே.
அந்த குழந்தை இல்லை ஒரு ஒரு நோய் இருக்கும், அந்த நோய் சரியாகவே இருக்காது அவங்களுக்கு. அதாவது இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, அதாவது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, அவங்க வந்து கேரக்டர் வைஸ் நல்லவங்க தான், பட் ஆனால் அவங்க ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், தீர்க்க முடியாது இருக்கும்.
தீர்க்க முடியாத நோய்கள்லாம் மாட்டிக்கிட்டே இருப்பாங்க.
அவங்களுக்கு எந்த மருத்துவமும் வேலை செய்யறதில்ல. பெரும்பாலும் குழந்தை பாக்கியத்தில் ஏதோ பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது. அதாவது ஒரு பூனை வளர்த்தலாம். ஒரு நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு ஒரு பாண்டிச்சேரியில் ஈஸியாக ரோட்டில் ஒரு பெரிய வீடு, ஒரு டாக்டர் வீடு. அவர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பூனையை வளர்த்துறாரு.
ம் சில பேர் இந்த மாதிரி வீட்லேயே ஒரு பத்து நாய் வளர்க்குறாங்க, அவங்க இருபது முப்பது பூனை.
முப்பது பூனையை வளர்த்துறாரு. அந்த வீடு ஃபுல்லாக பூனை முடியுதான் இருக்குது. ஆக்சுவலி அவர் டாக்டர், பட் ஆனால் இப்போ அவர் டாக்டர் தொழிலே செய்கிறதில்ல. அவர் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால டாக்டர் தொழிலே விட்டுட்டாராம். அந்த மாதிரி இடத்துக்கு கூட வாஸ்து பார்க்க போயிருக்கேன். டாக்டருக்கே இந்த நிலைமை இருக்குது,
ஓகே. ஸோ இந்த ப செல்லப்பிராணிகள்னால அவ அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி ஒரு பூனை அப்படிங்கிறது பரவாயில்ல, பட் ஆனால் நிறைய பூனைகள் வளர்த்துறதும் கூட தவறு தான். ஆனால் பொதுவாக நாய் வளர்த்துறதுனால எந்த ஒரு பெரிய பாதிப்பும் வரதில்லை, அது ஒன்றும் நல்லா தான் இருக்குது.
ம் ம் ம்
பட் இதனால் நம்மளுக்கு வாஸ்துப்படியான ஒரு கூடுதலாக நல்லா இருப்போம் அப்படின்னா அப்படி ஒன்றும் கிடையாது.
இந்த மீன் தொட்டி வைக்கிறது அழகுக்கு நிறைய பேர் வந்து இந்த மீனை வந்து ஆக்சுவலி வாஸ்து கரெக்ஷன் கூட நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க சார் வாஸ்து ரெமிடிஸில்.
சரிங்க, ஓகே ஓகே. வாஸ்து மீன் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டன் ஃபிஷ்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த கோல்டன் ஃபிஷ் வந்து ஐம்பதனாயிரம் ரூபாயிலேருந்து லட்சக்கணக்கில் கூட சேல்ஸ் பண்ணி ஒவ்வொரு பெரிய பெரிய நிறுவனங்களையும் முன்னாடி வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த ஃபிஷ்ஷு வளர்த்துறதுனால இந்த வாஸ்துக்குறை சரி பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. என்னுடைய அனுபவத்தில் ஒரு மீனுடைய அதிர்வை தாங்கும் சக்தியும் ஒரு குழந்தையின் கருவில் தாங்கும் அதிர்வலையும் ஒரே ஈக்குவலிட்டியாக இருக்கும். ஒரு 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 மீன் வந்து ஒரு அதிர்வு தாங்குற சுமாரான ஒரு அதிர்வை தான் தாங்கும், அதுக்கு மேலே தாங்கினா அது வந்து இறந்து விடும், அதிர்வு தாங்காது.
ஓகே
சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த அந்த மீன் வளராது.
ஓகே.
சரிங்களா? அப்போ அந்த மீன் வந்து வாஸ்து குறை ஏதோ நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குதுன்னு வேணால் சுட்டி காட்டலாம், ஆனால் அது தீர்க்காது அது. சரிங்களா?
ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு வீட்டில் வந்து வாஸ்து குறை இருக்குது, இதற்கான அறிகுறிகள் அப்படின்னா பார்க்குற நேயர்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இந்தந்த அறிகுறி இருந்தால் வாஸ்து குறைனா என்ன மாதிரி அறிகுறி?
ம் சரி. அவங்க வந்து சதா வந்து மனக்குழப்பத்திலே இருப்பாங்க. ஒரு டிசிஷன் மேக்கிங் கண்டிப்பாக இருக்காது. வாஸ்துப்படியான வீட்டில் இருக்கிறவங்க அவங்க எடு அவர் முக்கிய ஹைலைட்டான ஒரு ஒரு விஷயம் என்னென்னா டெசிஷன் மேக்கிங் தான். அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? ஆனால் இவங்க அந்த பர்ஃபெக்டாக இருக்காது, இவங்ககிட்ட இருக்காது. ஆரோக்கிய கேடு இருக்கும். வீட்டில் எப்பயுமே ஒரு புலம்பல் இருந்துக்கிட்டே இருக்கும். எதுலேயுமே மனநிறைவே இருக்காது அவங்களுக்கு. எல்லாத்தோட ஆரோக்கியம் சுத்தமாக அவுட்டு. சரிங்களா? ஏதாவது அவங்க அவங்களுடைய குடும்பத்தை மேற்கொண்டு முன்னேற்ற பாதை கொண்டு போகிறதுக்கான சூழலே இல்லாமல் பல வருடங்களாக ஒரே மாதிரியான லெவல்லையே இருந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாமே வாஸ்து குறையில் இருக்கிறவங்க தான்.
ஸோ இதே மாதிரி யாருக்கெல்லாம் அறிகுறி இருக்கோ நிச்சயமாக அவங்க வீட்டிலுடைய வாஸ்துவை சரி பண்ணுறது மூலமாக சரியாயிடும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகும். இப்போல்லாம் என்னென்னா, இப்போ எனக்கு வந்து நான் ஆரம்பத்தில் ஜோதிடம் பார்த்துட்டு இருந்தேன். ஜோதிடம் வந்து ஒரு டென் இயர்ஸாக ஜோதிடராக இருந்து வாஸ்து நிபுணருக்காக வந்துட்டேன்.
என்னன்னா இந்த ஜோ வாஸ்து ரீதியாக ஒரு பலனை சொல்லி சரிப்படுத்தி அவங்க ரிசல்ட்டை நம்மகிட்ட சொல்கிறாங்கல்ல, அது சொல்லும் பொழுது நமக்கு இன்னமும் வந்து இதில் ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதிகமாக இந்த வாஸ்து மேலே இன்னும் அதிகமான நம்பிக்கை வருது, இன்னும் அதிகமான தேடல்கள் வருது. வாஸ்துப்படியான ஒரு வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நிம்மதியாக இருப்பாங்க. அந்த நிம்மதியில தான் எல்லாமே வந்துருச்சு.
இப்போ அப்பார்ட்மெண்ட் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எட்டு மாடி பத்து மாடி கட்டடத்தில் கீழ் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
கண்டிப்பாக
மேலே இருக்கிறவங்க அதே அமைப்பில் மேலே இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கிறது இல்லை. இது வாஸ்து கனெக்ஷனா இல்லை எப்படி இது இருக்காங்க?
இல்லை, கண்டிப்பாக கிராவிட்டி அப்படிங்கிறது கிராவிட்டியோட யார் அதிகமாக இருக்காங்களோ அந்த கிராவிட்டியில் யாராக இருக்கலாம். இப்போ தவறான இடத்துல செப்டி டேங்க் இருக்கலாம். அவங்க வீட்டுக்கு அந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு இவங்க வீட்டுக்கு ச தவறான இடத்துல செப்டி டேங்க் இருக்கலாம், அது ஒரு பாதிப்பை தரும். கீழே இருக்கிற வீட்டுக்கு நேராக தெருக்குத்து ஏதோ ஒன்று வரலாம், ஒரு ரோடுடைய தெருப்பார்வை வரலாம், அது இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் கண்டிப்பாக பாதிப்பு தரும். மேலே செல்ல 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 பொல்யூஷன் கண்ட்ரோல் ஆகும், சவுண்ட் பொல்யூஷன் இருக்காது. இதெல்லாம் குறையாக குறை, அதாவது அதோடைய தாக்கங்களை கம்மியாக இருக்கும் பொழுது பாதிப்பு கண்டிப்பாக இருக்காது.
இப்போ ஒரு வீட்டில் நீங்கள் உங்களை நீங்கள் வந்து நிறைய இடத்துக்கு வாஸ்து போ பார்க்கறது போயிட்டுருக்கீங்க. ஒரு வீடுன்னா இந்தந்த இடத்துல இந்தந்த அறைகள் இருந்தால் அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னா எந்தெந்த இடத்துல இருக்கணும்?
சரி, முதல்ல ஒரு வீட்டுக்கு போனால் தலைப்பகுதியான ஈசானிய பகுதியை பார்ப்போம், வடகிழக்கு மூலையை பார்ப்போம். அந்த வடகிழக்கு மூலையில் வால் ஷேரிங் இல்லாமல் தெளிவாக இருக்கா, அந்த வீட்டில் அந்த வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய ஜன்னல்கள் திறந்தால் வானம் தெரியுதா அப்படின்னு முதல்ல பார்ப்போம். சன்லைட் வர்றதுக்கு எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் இருக்கான்னு முதல்ல பார்ப்போம். அது இருந்தால் ஒரு ஐம்பது மார்க் அது கொடுத்துடலாம். அது இருந்துட்டாவே பெரும்பாலும் நல்லா வீடு. அதற்கு அடுத்தபடியாக தென்மேற்கு திசை. தென்மேற்கு திசையில் மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது அப்படின்னா இந்த வீடு வந்து அறுபத்தஞ்சு சதவீதம் நல்ல வீடு. இதில் சர்வேல் பண்ணிடலாம்.
ஓகே.
இதையும் தாண்டி இன்னும் அக்யூரேட்டாக போகணும்னா தென்கிழக்கு திசையில் அக்னி மூலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்கணும். அது ஆஸ் யூஸ்வல் எல்லா வீட்லையும் கிச்சன் அங்கே வந்துடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வராது, ஒரு இது வராது. வடமேற்கு திசையும் சரியான ஒரு ஒரு கார்னரில் நல்ல ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா இது ஒரு சரியான வீடு. அதான் சொல்லலை, இதில் வடகிழக்கும் தென்மேற்கும் மிக முக்கியமானது. இதை சரியாக அமைச்சுக்கிட்டாவே இப்போ சரியாக வாழக்கூடிய சூழல் நிறைய பேத்துக்கு இருக்குது.
இப்போ பூஜை அறைக்குன்னு ஏதாவது திசைகள் இருக்கா, இல்லை அதை நம்ம நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாமா?
இல்லை, பூஜை ஏரியை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பகுதியில் கட்டாயம் வைக்கவே கூடாது, வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது.
தென்மேற்கு திசையிலும் கட்டாயம் வைக்கக்கூடாது. சரிங்களா? இந்த சென்னை போன்ற மாநகரங்கள், சென்னையில் அதேமாரி இந்த திருவண்ணாமலை, இந்த ஆந்திரா பார்டரில் இருக்கக்கூடிய ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு இதில் தான் வந்து பூஜை ரூம் வச்சுருப்பாங்க. அதே போல் இன்னும் சவுத் சைடு போயிட்டீங்க அப்படின்னா தென்மேற்கு திசையில் வச்சுருப்பாங்க. அதை அதாவது மதுரை சைடு, திருநெல்வேலி சைடு இங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு பூ இதில் பூஜை வச்சுருந்தா அந்த வீட்டில் ஆண் வாரிசுகள் திருமணமாகாத சூழல் இருக்குது. நல்லா தான் இருப்பாங்க அவங்க, நல்ல வா வெளி உலகத்துக்கு அவங்க நல்ல ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியாக தான் இருப்பாங்க. பட் ஆனால் என்னன்னா கல்யாணம் ஆகாது, லேட் ஆகுது
நிறைய பேர் வந்து கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு இப்போ
இருக்கும். இதுக்கு என்ன காரணம்? அதுலேயும் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு பூ வடகிழக்கில் வந்து சின்ன அறையாக ஒரு ஆறுக்கு நாலு இந்த சின்ன அறையாக வச்சுருந்துருக்கோம், கண்டிப்பாக அந்த பிரச்சனை வருது. ஒரு சில பெரிய அறையாக கூட வச்சுருக்காங்க, ஒரு பத்துக்கு பத்து ஜன்னல்களாக வச்சு வச்சு பெரிய வீடுகள்லாம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் வரதில்லை.
ஏன்னா வென்டிலேஷன் நமக்கு தேவை வந்து மினிமம் வடகிழக்கு மூலையில் ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய பாதிப்பு வரதில்லை.
அதாவது ரூம் அளவு பெருசாக இருக்கணும்.
ஏன்னா அவங்க கண்டிப்பாக ஜன்னல் வச்சுருப்பாங்க. ஜன்னல் இல்லாமல் வடகிழக்கு அடப்பட்ட மாதிரி ஒரு பூஜை ரூம் வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக பாதிப்பு தான். சரிங்களா? அதே மாதிரி தென்மேற்கு அறையில் பூஜை ரூம் வச்சுட்டாங்கன்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் அந்த கல்யாண கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழ்வது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அந்த மாதிரி இருந்தால் நிச்சயமாக இல்லைங்கிறீங்க வாழறதுக்கான.
ஏற்கனவே சொன்னது போல் டிவோர்ஸ் ஆகுறது, சண்டை சச்சரவுடைய வாழ்க்கை, எதுக்கு எடுத்தாலும் பயம். என்னன்னா வந்து எனக்கு வந்து செய்வனை வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்கெல்லாம் தென்மேற்கு அறையில் பூஜை ரூம் வச்சிருக்கவங்க வந்து அப்படி பேசுவாங்க, நெகட்டிவாக யோசிக்கிறது.
சப்போஸ் ஒருவேளை அப்படி சொந்த வீட்டில் அப்படி இருக்குது, அப்போ அவங்க என்ன மாதிரி ரெமடிஸ் பண்ணணும்?
மாற்றிடணும், அவ்வளோதான். பூஜை அறையை மாற்றுறது ஒரு பெரிய விஷயமே இல்லையே, பூஜை அறையை மாற்றிடலாம். அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த வடகிழக்கு தென்மேற்கை தவிர்த்து மற்ற எந்த இடத்துல இருந்தாலும் பெரிய பாதிப்பே இல்லை.
ஓகே, இப்போ வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகளுக்கும் வாஸ்துவுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நிறைய பேர் வந்து ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்படி இருக்குன்னா எந்த இடத்துல வைக்கணும், எந்த மாதிரி செடிகள் வச்சா வந்து வீட்டுக்கு அது இன்னும் ஒரு வாஸ்து அளவில் ஒரு நன்மை கொடுக்கும்?
இப்போ வந்து செடிகளுக்கும் வாஸ்து, இந்த செடி வச்சதுனால இந்த வாஸ்து நல்லா ஆயிடுச்சு, சரியாயிடுச்சுன்னா அப்படிங்கிறதுலாம் இல்லை. நீங்கள் எப் ஒரே ஒரு விஷயந்தான், வாஸ்துப்படியான கட்டமைப்புகள்லாம் நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா தான் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? இப்போ வீடு நல்லா இருக்குது, நம்ம என்னென்ன மாதிரி செடிகள் வைக்கலாம்னா துளசி சமாடம் வைக்கலாம், துளசி செடி வந்து வைக்கலாம், கற்பூரவள்ளி செடி வைக்கலாம். சரிங்களா? ஆனால் அலாய் வீரா வைக்கலாம். இது எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது. வீட்டில் யாராவது சளி பிடிச்சிருச்சுன்னா உடனே அந்த துளசியை பிடிச்சி சு சுடுதண்ணியில் போட்டு குடித்தா சரியாயிடும். இதெல்லாம் எப்பயுமே நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள். அதே போல் இந்த செடிகள்லாம் வந்து அதிகமான ஆக்சிஜனை வெளியே விடும்.
ஓகே, இந்த மணி பிளான்ட்டு, இந்த மூங்கில் மரம் இதெல்லாம் வைக்கிறாங்களே சின்ன சின்னதாக கிச்சனில் வச்சுக்கிறாங்க, ஹாலில் வச்சுக்கிறாங்க.
இதெல்லாம் அழகுக்காக வச்சுக்கலாமே ஒழிய அதனால தான் எனக்கு இந்த பிரச்சனை இதெல்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாது.
ஸோ அதனால் குறைபாடும் கிடையாது, நன்மையும் கிடையாது, வச்சுக்கலாம்.
ஜீரோ வச்சுக்கலாம் தான்.
ஒரு வீட்டில் இந்த கெடிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா டைம் பார்த்து தான் வந்து வெளியே கிளம்புவோம், டைம் பார்த்து தான் ஸ்கூலுக்கு போகிறதோ இல்லை ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறதோ எதுக்காக இருந்தாலும் நம்ம வந்து டைம்ன்ற ஒரு விஷயத்த பார்ப்போம். இந்த கெடிகாரம்ங்கிறது எந்த திசையில் மாட்டியிருந்தால் ரொம்ப நல்லது?
சரி, கெடிகாரம் அப்படிங்கிறது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கும்? ஒரு ஐம்பது வருஷம் வந்திருக்கலாமா? இல்லை ஒரு எழுபது. இந்த வாஸ்து சாஸ்திரங்கிறது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்துருச்சு. அப்போல்லாம் ஒரு கெடிகாரங்கிற அமைப்பு இப்போ இருக்கக்கூடிய கடிகார அமைப்பு கிடையாது. அப்போ எங்கேயுமே அது பண்ணலை. இந்த கடிகாரம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நீங்கள் கடிகாரத்தை வந்து முக்கியத்துவம்னா அது கரெக்டான ஆணி அடித்து மாட்டணும், அதுக்கு செல்லு போடணும், இதுதான் முக்கியம். அது எங்கே இருந்தாலும் அது கடிகாரம் அதை வேலை செய்யும். சரிங்களா? ஆனால் நம்ம தான் நம்ம மக்கள் தான் வந்து நிறைய பேர் மூட நம்பிக்கையால் கடிகாரம் இப்படி இருக்கணும், இந்த திசையை பார்த்துருக்கணும் அப்படின்னா உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த வாஸ்து சாஸ்திரத்தில் மிக முக்கியமான நிறைய மூட நம்பிக்கையில் இது மிக முக்கியமாக இது ஒன்று.
ஏன்னா சில திசைகளில் மாட்டியிருந்தால் தான் உங்களுக்கு வளர்ச்சி, சில திசைகளில் மாட்டியிருந்தால் நீங்கள் வந்து வாழ்க்கையில் வீழ்ச்சிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போ மக்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்குது, நம்ம எதை வந்து தேர்ந்தெடுக்கணும்.
அதான் சொல்கிறேன், கன்ஸ்ட்ரக்ஷனால் ஒரு நான்கு மூலைகளையும் எனக்கு வாஸ்துப்படி நல்லா அமைச்சிட்டேன், என்னை எல்லாமே பர்ஃபெக்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் அமைச்சிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த கடிகாரம் எங்கே மாட்டக்கூடாதுன்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கேயே மாட்டுங்க, அதனால ஒரு எஃபெக்ட்டும் வராது.
ஓகே,
சரிங்களா?
எங்கே வேணால் மாட்டுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக வாஸ்துப்படி அமைச்சிக்கிட்டீங்களா, வென்டிலேஷன் நல்லா வருதா, சன்லைட் நல்லா வருதா, இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உலகத்துக்கே கடிகாரம் யாருன்னா சூரியன் தான். அவர் கரெக்டாக வர வைக்க வச்சாவே போதுங்கிற நான்.
நிச்சயமாக, நிச்சயமாக.
சரிங்களா? நிறைய மூட நம்பிக்கைகள் இந்த அதாவது இறந்தவர் படத்தை எங்கே மாட்டுறது?
இப்போ என்னுடைய அடுத்த கேள்வி அதான் இருந்தது. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, என்னுடைய கொள்ளு தாத்தா, என்னுடைய கொள்ளு பாட்டி, அவங்க யாருன்னு சொல்லி என்னுடைய வம்சத்துக்கு தெரியணும்னு ஹாலில் பெருசாக ஒரு ஃபோட்டோ மாட்டியிருப்பாங்க. பூஜை அறையில போய் அவங்கள வச்சு வணங்குவாங்க. இந்த முறை சரியா? சரி இல்லைன்னா எந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது?
இல்லை, பொதுவாக நீங்கள் வந்து பூஜை அறையில் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மேலே வந்து சுவாமி படத்தெல்லாம் வச்சுட்டு கீழே ஒரு ரேக் இருந்தால் அங்கே வந்து முன்னோர்கள் படத்தை வைக்கலாம். அப்படி நான் என்னுடைய பூஜை அறையில் என்னுடைய பூஜை அறையில் மேலே சாமி படம் வச்சுருக்கேன், கீழே எங்கள் அம்மா அப்பா ஃபோட்டோ வச்சு நான் பல வருஷமாக வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஸோ பூஜை அறையிலே வச்சு நம்ம வணங்கிக்கலாம்.
எனக்கு எந்த ஒரு பாதிப்பு போல நல்லா இருக்கேன். சரிங்களா? பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னா நான் வேணால் என்னுடைய யூடியூப் சேனல்லையோ என்னுடைய ஃபேஸ்புக் பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் போட்டிருப்பேன் நிறையா. அதில் பார்த்தீங்கன்னா கீழே எங்கள் அம்மா ஃபோட்டோ இருக்கும், எங்கள் அம்மா அப்பா ஃபோட்டோ கீழே இருக்கும், பூஜை அறையில் இருக்கும். நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. சரிங்களா? அதுபோல் இந்த இந்த படத்தினால தான் ஒரு பாதிப்புங்கிறதுலாம் வந்ததெல்லாம் கிடையாதுங்க. அதாவது பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, கிழக்கு பார்த்த ஒரு படம் மாற்ற இது வந்து லைவ்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க, உயிரோடு இருக்கிறவங்களுடைய ஃபோட்டோவெல்லாம் கிழக்கு பார்த்து மாட்டிக்கிங்க.
ஓகே, அந்த ஃபேமிலி ஃபோட்டோலாம் வீட்டில் மாட்டுவோம்.
சரிங்க? ஃபேமிலி ஃபோட்டோலாம் கிழக்கு பார்த்து மாட்டிக்கிங்க, இல்லை மேற்கு பார்த்து மா கூட மாட்டிக்கிங்க. அதே போல் இறந்தவர்கள் வந்து தெற்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ மாட்டிக்கிங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வாஸ்து ஒரு தாக்கத்தை உருவாக்கும், ஒரு பிரச்சனையை உருவாக்கும் அப்படிங்கிறதுல ஒன்றும் கிடையாது,
ஓகே, இந்த படங்கள் மாற்றத்துக்காகவும் நம்மளுடைய வாஸ்து குறைபாட்டுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது.
கண்டிப்பாக கிடையாது.
ஓகே, இப்போ வந்து டாய்லெட்னால நிறைய வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த கழிவறைகள் நிறைய நோய் பாதிப்பை கொடுக்குதுங்கிறாங்க. எந்த திசையில இருக்கக்கூடாது? ஏன்னா இருக்கணும்னு சொல்கிறத விட இருக்கக்கூடாதுன்னு சொன்னாதான் அது ஒரு அவேர்னஸ் கிரியேஷன்.
இப்போதான் வாஸ்துக்கான உண்மையான கேள்வியே வந்திருக்குது.
<laughs>
அதாவது இந்த கழிவறை அப்படிங்கிற இடங்கள் தான். அதாவது ஒரு மனிதனுக்கு எங்கே ஒரு வீட்டில் எங்கெங்கெல்லாம் வந்து ஃபங்கஸ் அதிகமாக வரும் அப்படின்னா, ஒன்று கழிவறை, ரெண்டாவது கிச்சன். சரிங்களா? கிச்சனில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல க ஃபங்கஸ் வரும். அதே போல் கழிவறையிலையும் ஈரப்பதம் அதிகம் இருக்கிற ஃபங்கஸ் வரும். அங்கே நோய் கிருமிகள் இருக்கக்கூடிய அதிகமான இடம். சரிங்களா? சன்லைட் எங்கெல்லாம் வருதோ, அதாவது ஈஸ்டில் சூரிய உதயத்தின் போது எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல டாய்லெட் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஏன்னா இது விஷக்கிருமி. இந்த விஷக்கிருமியோட பட்டு அந்த சன்லைட் பட்டு வீட்டுக்குள்ள வந்து அது இன்னும் கிருமியை வந்து வீட்டுக்குள்ளே அதிகமான தாக்கத்தை தான் கொடுக்கும் அது. அதனால தான் north, north east, ச ஈஸ்ட் சென்டர் டாய்லெட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நார்த் ஈஸ்ட்லேயும் நார்த்லேயும் ஈஸ்ட் சென்டர்லேயும் டாய்லெட்டோ செப்டி டேங்கோ இருக்கக்கூடாது. ஏன்னா அதுலேருந்து வரக்கூடிய கேஸ் அந்த கேஸ் கேஸ் வெளியே வரும்பொழுது சன்லைட்டு சேர்ந்து உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா அது இன்னும் அதிகமான பாதிப்பை தந்துடும் அப்படிங்கிறதுனால அதை கொடுக்கறது இல்லை. சரிங்களா?
இப்போ இதே மாதிரி கட்டமைப்பில் நானே வந்து ஒரு ரெண்டு மூணு வீடுகள் பார்த்துருக்கேன். நீங்கள் சொன்ன அதே திசைகளில் டாய்லெட்ஸ் அமைப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பு வரும்? அப்போ அதுக்கான ரெமெடி என்ன, என்ன பண்ணலாம் அதுக்கு?
சரி, இப்போ வந்து வடகிழக்கோ கிழக்கு மத்தியத்திலேயோ இல்லை வடக்கு பகுதியிலையோ வந்து கே வந்து ஒரு க ஒரு டாய்லெட் வந்துருச்சு, ஒரு செப்டி டேங்க் இருக்குன்னா உச்சபட்ச நோயான கேன்சர் வந்துடும்.
இந்த மாதிரி நோய்களில் பல விதம் இருக்குது. நீங்கள் குறிப்பிட்டு அந்த ஒரு விஷயத்த
கண்டிப்பாக கேன்சர் வரும். வடகிழக்கு பகுதியில் ஒரு பாதிப்பு இருக்குதுன்னா தலை சார்ந்த பகுதியில் ஏதோ ஒரு இடத்துல கேன்சர் கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? சவுத் ஈஸ்டில் கிச்சனுக்கு பக்கத்தில் அந்த பக்கம் பக்கத்தில் ஒரு செப்டி டேங்க் போட்டிருக்காங்க, செப்டி டேங்க் தான் போட்டிருக்காங்க அப்படின்னா யூட்ரஸ் வந்து கேன்சர் வந்துடும், யூட்ரஸில் ப்ராப்ளம் வந்துடும், பெண்களுக்கான பாதிப்பு வந்துடும். நார்த்தில் உங்களுக்கு செப்டி டேங்க் இருக்குது அப்படின்னா, நார்த்து சென்டரில் செப்டி டேங்க் இருக்குன்னா அந்த வீட்டினுடைய ஆண் முதல் வாரி வாரிசுக்கு ஏதோ ஒரு நோய் கண்டிப்பாக வந்துடும். அதாவது காதில் பிரச்சனை வரலாம், இல்லை நாக்கில் கேன்சர் வந்தவங்க கூட இருக்காங்க. குருநாதர் கூட சொல்லியிருக்காரு, நாக்கில் கேன்சர் வந்ததை கூட எங்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காரு.
சார் கேட்கும் போதே கொஞ்சம் பயமாக இருக்குது சார்.
இல்லை, இது வந்து அதான் சொல்கிறேன், நான் எப்பயுமே ஒரு வாஸ்துங்கிறது ஆரோக்கியத்துக்கானது அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்கிறது காரணம் இதுதான். நீங்கள் எவ்வளவோ பணம் வச்சிருக்கலாம், ஆனால் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அதையும் அனுபவிக்க முடியும்.
ஓகே.
இந்த ஆரோக்கியத்திற்காகவும் நிம்மதிக்காகவும் கட்டாயம் நீங்கள் வந்து வாஸ்துபடியான வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும்.
இப்போ பெண்களுக்கு இந்த தைராய்டு பிரச்சனை வருது, கர்ப்பப்பை பிரச்சனை வருது, இதற்கெல்லாமும் இந்த வாஸ்து இந்த இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிற வீட்டினால் தான் வரும் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக. இப்போ விட்டமின் டி இல்லைன்னா எல்லா நோயும் வருங்க. விட்டமின் டி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து தைராய்டு கண்டிப்பாக வரும். அதனால ஈஸ்ட் சைடு அடைச்சிருந்தா அந்த வீட்டில் தைராய்டு பிரச்சனை வரும்னு சொல்லுவோம். சவுத் ஈஸ்ட் கார்னரில் டா இருக்குது அப்படின்னா வயிறு சார்ந்த பாதிப்பு இருக்கும். வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ், அதாவது யூட்ரஸில் ப்ராப்ளம் வரலாம், குடல் புற்றுநோய் வரலாம். இதெல்லாம் பெண்களுக்கு, ஏன்னா பெண்கள் அதிகமாக கிச்சனில் இருக்காங்கல்ல, அதனால தென்கிழக்கில் ஏதாவது செப்டி டேங்க் இருந்தால் பெண்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்துடும்.
இப்போ நீங்கள் பெண்கள்னு குறிப்பிட்டு சொல்லும்போது ஒரு கேள்வி, அப்போ வாஸ்துங்கிறது ஒரு வீட்டில் பெண்களை தான் அதிகமாக பாதிக்குமா?
இல்லை, பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, வடகிழக்கு பாதிக்கப்பட்டால் ஆணுக்கு பாதிப்பு, அந்த குடும்பத்தலைவருக்கு பாதிப்பு, பெண்களுக்கு வந்து தென்கிழக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வீட்டில் ஒருத்தர் பாதிக்கப்பட்டால் இன்னொரு பாதிக்கப்படுவாங்க. இப்போ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வந்து சதா குடிச்சிட்டு குடும்ப பொறுப்பே இல்லாமல் இருக்காருன்னா அதனால் வேதனை அதிக அடையிறது யார்? பெண் தானே. சரிங்களா? ஸோ ஒரு பெண் வந்து ஒரு நோ ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்காங்கன்னா அதனால் பாதிப்படைகிறது யார்? ஒரு ஆண் தானே. அப்போ பொதுவாக இவங்களுக்கு தாங்கிறப்ப பிரித்து பார்க்காம குடும்பத்துக்கே பாதிப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். நான்
ஸோ இவங்க தான் அவங்க தான் கிடையாது.
கண்டிப்பாக ரெண்டு பேர் ஒருத்தர், அதாவது ஒரு கணவன் மனைவியில் ஒருத்தர் பாதிக்கப்பட்டாலும் அதனுடைய இன்னொரு பார்ட்டும் பாதிக்கப்படுறாங்க, மனதளவில் பாதிக்கப்படுறாங்கல்ல.
கண்டிப்பாக பாதிக்க கண்டிப்பாக பாதிக்கப்படுறாங்க.
சரிங்களா?
இப்போ வந்து வாஸ்துவில் அடுத்ததாக என்ன ஒரு கேள்வின்னா, இந்த நிறங்கள், வீட்டில் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய நிறங்கள் அது வந்து எப்போவுமே ஒரே மாதிரி நிறங்களை நம்ம யூஸ் பண்ணணுமா? இப்போ இப்போ எல்லாருக்கும் என்ன பிடிக்குதுன்னா, எனக்கு பிடிச்ச மாதிரி பெட்ரூமில் சில பேர் கார்ட்டூன்லாம் வரைஞ்சிப்பாங்க. பெட்ரூம்க்கு ஒரு கலர் இருக்கும், ஹாலுக்கு ஒரு கலர் இருக்கும், பூஜா ரூம்னு தெரியறதுக்காகவே அது ஒரு தனி கலர்ஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கலர்ஸ் வந்து வாஸ்து பாதிப்பாக கிரியேட் பண்ணுமா?
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய க நிறங்கள் வந்து ரொம்ப கான்ட்ராஸ்டாக இருக்குது. ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு விதமான கான்ட்ராஸ்டான ஒரு கலர் அடிச்சிருக்கீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து கண் பாதிப்பு வந்துடும்.
கண் பாதிப்பை கொடுக்கும்.
கண் பாதிப்புனா கண் பாதிப்பு கண்டிப்பாக வரும். சரிங்களா? தலைவலி ஏற்படுறதுலாம் வரும் கண்டிப்பாக. இப்போ ஒரு இப்போ ஹாலில் ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு கலரு, பெட்ரூமில் ஒரு கான்ட்ராஸ்டான கலரு, இப்படி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு பாதிப்பு வரும். பெரும்பாலும் பூஜை ரூமுங்கிறது சிறுசாக இருக்கும். அதில் அடிக்கிற கலர்ஸ் வந்து ஒரு பெரிய எஃபெக்ட் கா காட்டுறதில்லை. ஆனால் பெட்ரூம்லேயும் ஹாலு, கிச்சன் ஒவ்வொரு ரூமுக்கும் நீங்கள் மாற்றி மாற்றி கலர்ஸ் அடிக்கிறது தவறு தான். எப்பயுமே மைண்டூட்டான கலராக ஒரு மைல்டான கலரில் நீங்கள் அடிச்சுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாண்டல் நல்லாயிருக்கும், ஒயிட்டு நல்லாயிருக்கும். பெட்ரூமுக்கு ஸ்கை ப்ளூ, லைட் கலர்ஸாக பயன்படுத்திக்கிறது நல்லாயிருக்கும்.
அதான் லைட் கலர்ஸ் நிறையா பயன்படுத்திக்கலாங்க.
கான்ட்ராஸ்ட்டுங்கிறது தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ இந்த பணம் நகை இந்த திசையில வச்சா இன்னும் பெருகும். ஏன்னா நிறைய பேருடைய நகை வந்து வட்டி கடைக்கு போயிருக்கும், அதை மீட்கவே முடியாத சூழ்நிலை அப்படியே போயிடும்.
கண்டிப்பாக.
சில பேருக்கு பணம் தங்கவே மாட்டேங்குது, நான் வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் தங்க மாட்டேங்குது.
ம்
இதற்குன்னு ஏதாவது திசைகள் இருக்கா? இந்த திசையில வைங்க இன்னும் பெருகும் அப்படின்னா?
இல்லை, பெருகும் அப்படிங்கிறத விட என்ன மாதிரி தவறுகள் இருந்தால் இது பெருகாது அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. தென்மேற்கு அறையில் நாம் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு பெட்ரூம் இல்லைனாலும் பணம் தங்காது. சரிங்களா? மாஸ்டர் பெட்ரூம் தான் அங்கே இருக்கணும். அதே போல் தென்மேற்கு அறையில் தென்மேற்கு தி அந்த திசையில் வந்து ஓப்பன், அதாவது ஒரு கதவுகள் இருந்தாலும் திறப்பு முதல் நிலை க கதவுலாம் இருந்துச்சு, மெயின் டோர் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த வீட்டில் பணம் தங்காது.
ஓகே,
வரக்கூடிய பணங்கள் அப்படியே செலவாகிட்டே இருக்கும். சரிங்களா? செகண்டு, இப்போ உங்களுக்கு பணம் வ வருது ஆனால் தங்கலைங்கிறதுக்கு இது ஒரு காரணம். சரிங்களா? பணமே வரலைங்கிறது ஒன்று இருக்கும்ல, பணம் வரணும்ல, வந்தால் தானே நம்ம செலவு பண்ணணும், ச விரயம் பண்ணுறதுன்னு இருக்கணும்ல.
ஆமாம்.
யார் யாரெல்லாம் வீட்டில் வடக்கு ஜன்னலில் காலண்டர் மாட்டிருக்காங்களோ அவங்களுக்குலாம் பணம் வராது.
என்ன சார் ஏதோ ஒரு புதுசாக ஒரு விஷயம் சொல்கிறீங்க.
ஏன்னா இப்படிலாம் சொன்னால் தானே மக்கள் நம்புறாங்க.
என்ன சார் வடக்கு?
வடக்கு சுவத்தில் ஜன்னல்கள் ஜன்னல் இருக்கும், அந்த ஜன்னலில் காலண்டர் மாட்டியிருப்பாங்க, ஏதோ ஒரு ஃபோட்டோஸ் ஏதோ மாட்டியிருப்பாங்க.
ஆ ஆ கண்டிப்பா
அந்த வீடுகளெல்லாம் பணம் வராது. லாஜிக் லாஜிக்கு
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சியா இருக்கும். உடனே போய் ஃபோட்டோ கேலண்டர் எடுத்துட்டு வாங்க சார்.
ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் தான், ஒன்றும் இல்லை. ஆக்சுவலி வடக்கு ஜன்னல் வந்து திறந்திருக்கணும்னு சொன்னால் யாரையும் அதை மைண்டை ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ கேலண்டர்னு சொல்லி பாருங்க, உடனே நோட் அங்கே போவாங்க.
ஓகே. ஆ
ரொம்ப லாஜிக் என்ன அப்படின்னா, வடக்கு ஜன்னல் இப்போ கேலண்டர் மட்டும் என்ன பண்ணுவீங்க, திறந்தா வச்சிருப்பீங்க, க்ளோஸ் பண்ணி வச்சு அதில் எல்லாம் மாட்டி வச்சிருப்பீங்க.
இல்லை க்ளோஸ் தான் பண்ணுவோம். ஆமாம்.
சரிங்களா? மெயின் என்னன்னா வடக்கு ஜன்னல் திறந்துருக்கணும், திறந்துருந்தா பணம் வந்துடும்.
ஓகே, வடக்கு ஜன்னலுங்கிறது பேசிக்கா தொறந்து இருக்கணும்.
அந்த அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ஆனா நான் இப்படி சொன்னதான் மக்கள் நம்புறாங்க
கண்டிப்பா அவங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க நீங்க.
சொல்லிங்களா? செகண்ட் இன்னொன்று மணி ஃப்ளோன்னு ஒன்று இருக்கும்ல, அதாவது அவங்களுக்கு பணத்தாலேயே பிரச்சனையே இல்லைப்பா, எப்போனாலும் பணம் இருந்துக்கிட்டே இருக்கு. அவங்க அவங்களுக்கு பிரச்சனையே வேற தான். ஆனால் இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, பணம் வந்து அவங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிற அந்த மாதிரி வீடுலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வீடுகளில் வடமேற்கு திசையில் ஹால் இருக்கும்.
ஆமா இருக்கு. ம்.
வடமேற்கு கார்னரில், வீட்டுக்குள்ளார வடமேற்கு கார்னர் எப்பயுமே டாய்லெட்டை வந்து நம்ம கொடுப்போம். வாஸ்துசாஸ்திரத்தில் வடமேற்கில் டாய்லெட் கொடுப்போம். ஆனால் வடமேற்கில் டாய்லெட் போடாத வீடுகளில் பணம் மணி ஃப்ளோ நிறைய இருக்குது.
வடமேற்குல டாய்லெட் போடல.
இப்போ இப்போ செகண்ட் பெட்ரூம் வந்து வடமேற்கில் தான் போடுவோம், ஓகேங்களா?
ம் ம்.
அந்த வடமேற்கில் போட்டுட்டு அந்த ரூமுக்கு வடமேற்கில் தான் நம்ம வந்து டாய்லெட் கொடுப்பாங்க இவங்க. ஆனால் அப்படி கொடுக்காம வெஸ்ட் சென்டர்லேயே ரெண்டு ரூமுக்கும் அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துட்டு வடமேற்கை வந்து நல்லா க்ளீனாக வச்சுட்டோம் அப்படின்னாவே மணி ஃப்ளோ நிறைய இருக்குது. பெரிய பெரிய பணக்காரர்கள் வீடுலெல்லாம் வடமேற்கு உள்மூலையில் பாத்ரூம் கட்டுவதில்லை. ரெண்டாவது, அந்த வீடுகளில் ஹால் இருக்கும். அவங்களுக்கு பணம் அபரீதமாக இருக்குது, ஊரார் பணம்லாம் அவங்ககிட்ட இருக்குது.
ஓகே.
இதை ஃபினான்ஸ் விட்டுட்டு ஃபினான்ஸ்லேருந்து வட்டி வராங்கிறது இவ இதெல்லாம் அவங்ககிட்ட நிறைய ஊர் பணம்லாம் அவங்ககிட்ட நிறைய இருக்குது, சரிங்களா?
ஆமா, இந்த வட்டிக்கு பணம் கொடுக்கறது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடு அவங்களுக்கு நல்லா இருக்குது. எப்பயுமே என்கிட்ட வந்து சார் நான் ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறோம், இல்லை ஒரு ஃபேக்ட்ரியில் வாஸ்து பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டாங்கன்னாவே நான் ஃபஸ்ட்டு கேட்கறது ஒன்றே ஒன்று தான், உங்கள் வீட்டையும் நான் சேர்ந்து பார்ப்பேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த மாதிரியான பள்ளிக்கூடங்களும் வீட்டுக்கு ஏற்றது போல் கரெக்டாக பார்க்கணும். மிக முக்கியம். ஏன்னா உயிர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி அது. ஒரு ஜென்ரேஷனே உருவாக்கக்கூடிய இடம்னா the school தான். அந்த ஸ்கூல் சரியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த அதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய கேரக்டர் வைஸ்.